நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். மற்றும் ஒரு காணொலியில் சந்திக்கின்றோம். நவம்பர் இருபத்தி ஓராம் தேதி ஒரு பாரியதொரு பேரணிக்கு இலங்கை அரசாங்கம் தயாராகி கொண்டிருக்கிறது. அந்த பேரணியை முன்னிட்டு பல்வேறுபட்ட அதிர்வலைகள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. புத்தர் சிலை விவகாரம், திருகோணமலையிலே புத்தர் சிலை அமைக்கப்பட்ட விவகாரம், அதோடு அருண் சித்தார்த்துடைய விடயம் என்பன நவம்பர் இருபத்தி ஓராம் தேதிக்கு வலுச்சேர்ப்பதாக அமைந்திருக்கிறது என்ற விடயம் இருக்கிறது. உண்மையிலே நண்பர்கள், நேற்றைய தினம் யாழ்ப்பாணத்திலே பதினேழாம் தேதி ஊடகவியலாளர் சந்திப்பை நடாத்திய சர்வஜன அதிகாரம் கட்சியினுடைய யாழ் மாவட்ட அமைப்பாளராக கூடிய அருண் சித்தார்த் என்று சொல்லப்படுகின்ற நபர் தனக்கு விடுதலை புலிகளால் உயிரச்சுறுத்தல் இருப்பதாக ஒரு பாரியதொரு குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கிறார். அந்த செய்தியை யார் பிரசுத்தி பிரசுத்திருக்கார் என்று சொன்னால், அந்த செய்தியை வெளியிட்டு இருப்பது அது தரண இணையதளம் மாத்திரம்தான், இணைய சிங்கள ஊடகங்கள் மாத்திரம்தான் இப்போ போட்டிருக்கிறது. அந்த செய்திகள் பரவலாக ஏனைய ஊடகங்களிலே அதிகமாக வரவில்லை. அந்த அடிப்படையிலே பார்க்கின்ற பொழுது அந்த அருண் சித்தார்த் அவர்கள் பாருங்கள் நண்பர்களே, எவ்வாறு நேர்த்தியாக எப்படி வேலை செய்கிறார்னு பாருங்கள். நவம்பர் இருபத்தி ஓராம் தேதி பேரணியை முன்னிட்டு தான் பல்வேறுபட்ட விடயங்கள் இடம்பெற்றுக் கொண்டிருப்பதை காணக்கூடியதாக இருக்கிறது. அரசியல் ஆய்வாளர், சமூக ஆய்வாளர், வரலாற்று ஆய்வாளராக இருக்கக்கூடிய சரவணன் என்று சொல்லப்படுகிற நண்பர் ஒருவர் தனது சமூக வலைத்தளத்திற்கு போட்டிருக்கிறார். புத்தர் சிலை விவகாரம் என்பது நவம்பர் இருபத்தி ஓராம் தேதியை முன்னிட்டு தான் இந்த ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருப்பதாகவும் போட்டிருக்கார். நம்ம அருண் சித்தார்த் என்ன குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கார் விடயமா நாங்கள் வடிவா பார்த்தோம்னு சொன்ன நண்பர்களே, வடிவா விளங்கிக் கொள்ள முடியும். இது நேர்த்தியாக அவர் அருண் சித்தார்த் அவர்கள் நவம்பர் இருபத்தி ஓராம் தேதி பேரணிக்கு வலுச்சேர்ப்பதாக இந்த விடயத்தை சொல்லியிருக்கிறார். அதாவது திருகோணமலை மாவட்டத்தைச் சேர்ந்த புனர்வாழ்வளிக்கப்பட்ட தமிழீழ விடுதலை புலிகள் கட்சியினுடைய பொறுப்பாளராக இருக்கக்கூடிய கந்தசாமி இன்பராசாவை அடிப்படையாக வைத்து அந்த குற்றச்சாட்டு முன்வைத்திருக்கிறார். கந்தசாமி இன்பராசா யூடியூப் வலைத்தளத்திலே அருண் சித்தார்த்தனுடைய விடயங்களை நிறுத்த வேண்டும், இல்லாவிட்டால் பல்வேறுபட்ட விடயங்கள் அவருக்கு எதிராக இடம்பெறும் என்ற விடயத்தை சொல்லியிருக்கிறார் என்ற அடிப்படையில் குற்றச்சாட்டை வச்சிருக்கிறார். இப்போ குற்றச்சாட்டை வச்சு அவர் என்ன சொல்றாருன்னு சொன்னால், விடுதலை புலிகளுக்கு எதிராக அரசாங்கம் கடு கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார். நினைவேந்தர்களை செய்வதை விடுதலை புலி உறுப்பினர்களுக்கு எதிராக அந்த நினைவேந்தர்கள் செய்வதற்கு அரசாங்கம் அனுமதிக்க கூடாது. இல்லாவிட்டால் அரசாங்கம் என்ன செய்யணும்னா விடுதலை புலி அமைப்பை ஏற்றுக்கொள்ள வேணும், ஏற்றுக்கொண்டு அவர்களை கொண்டாட அனுமதிக்கணும், இல்லாட்டி அவர்களை வந்து தடை செஞ்சப்பட்ட மாதிரி அவங்கள வச்சுக்கொண்டு அவங்களை கைது செய்யணும் என்ற மாதிரியெல்லாம் அந்த விடயத்தை சொல்லியிருக்கிறார். அப்போ அந்த அவரை குற்றச்சாட்டை முழுமையான நண்பர்களை பார்த்தீங்கன்னு சொன்னால் அது விளங்கும். அது வடிவாக தென்னிலங்கை அரசியலால் மிக கட்டமைக்கப்பட்ட விடயமாக இருக்கிறது. பாருங்க, அந்த வடிவா பார்த்தீங்கன்னு சொன்ன நண்பர்களே, அவர் தனது ஊடகவியலாளர் சந்திப்பில் இவ்வாறு கூறுகிறார். முன்னாள் புலி உறுப்பினரான கந்தசாமி இன்பராசாவை கைது செய்து விசாரிக்குமாறு அவர் பயங்கரவாத தடுப்பினருக்கு கோரிக்கை விடுத்திருக்கிறார். இது முக்கியமான விடயம். அதே நண்பர்களை பாருங்க, அவர் சொல்றார், புலிக அதாவது யாழ்ப்பாணத்தில் இருக்கக்கூடாது, அரசியல் செய்யக்கூடாது, தென்னிலங்கையில் போய் அரசியல் செய்யணும்னு சொல்லி கந்தசாமி இன்பராசா கூறியதாக கூறியது ஒரு அதே நேரம் நண்பர்களே அவர் சொல்றார், இன்பராசா தனது கட்சி பதிவு செய்யப்பட்ட கட்சி என்று கூறுவதை சுட்டிக்காட்டிய அருண் சித்தார்த் சொல்லியிருக்கிறார். அதே நேரம் அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாம் ஆண்டு முதல் மே மாதம் பன்னெண்டாம் தேதி முதல் இலங்கையில் முதன்முறையாக தடை செய்யப்பட்ட பயங்கரவாத அமைப்பான புலிகள் அமைப்பு ரெண்டாயிரத்தி ஒன்பது தோற்கடிக்கப்பட்டதாக இலங்கை அரசு அறிவித்துள்ள நிலையில் அந்த பயங்கரவாத அமைப்பிலே புனர்வாழ்வு அளிக்கப்பட்ட தமிழீழ விடுதலை புலிகள் கட்சி என்று சொல்லி ஒரு தேர்தல் திணைக்களம் கட்சியை பதிவு செய்து கொடுத்ததாக சொல்கிறார். பாருங்க, முற்று முழுதான திட்டமிட்ட குற்றச்சாட்டு. தேர்தல் திணைக்களம் இந்த கட்சியை பதிவு செய்திருக்கு, இது பிழையான வேலை என்ற விடயத்தை சொன்னதோடு பாருங்க, அவர் பல்வேறுபட்ட விடயங்களை சொல்லிக் கொண்டிருக்கார். ஒன்று, புலிகள் மீதான தடையை நீக்கிவிட்டு அவர்களை கொண்டாட அனுமதிக்க வேண்டும், அல்லா அல்லாவிட்டால் தடை இருக்கிறது, ஆகவே புலி உறுப்பினர்களை நினைவேந்தல் செய்வதற்கு தடை செய்யுங்கள் என்று சொல்கிறார். பாருங்க, ஒரு உயிரிழந்த ஆத்மாக்களை நினைவு கூர்வதற்கு இவர் எப்படி இடையூறாக இருக்கிறார். அதே நேரம் பாருங்கள், அந்த மொட்டந்தலைக்கும் முழங்காலுக்கும் முடிச்சு போடுவதை வழியா பாருங்க. அவர் நேற்று ஊடகவியலாளர் சந்திப்பை வைத்ததன் நோக்க நண்பர்கள், நேற்றைய தினம் உங்களுக்கு தெரியும், புத்தர் சிலை விவகாரம் வந்து பெரிய அளவிலே திருகோணமலையிலே பேசப்பட்டது. புத்தர் சிலை வைக்கப்பட்ட புத்தர் சிலை மீண்டும் எடுக்கப்பட்டு திருப்பி நேற்றைய தினம் வைக்கப்பட்டிருக்கு. அந்த அதனை ஒட்டி நேற்றைய நாளில் இந்த ஊடகவியலாளர் சந்திப்பை நடத்தி அவர் முக்கியமான விஷயம் என்னென்னு சொன்னால், இந்த இன்பராசாவை குற்றம் சாட்டுவதன் வாயிலாக தென்னிலங்கை பேரணிக்கு சொல்ல வேண்டும், தென்னிலங்கை சாதாரண மக்களுக்கும் சொல்ல வேண்டும், வடகிழக்கிலே இன்னும் புலிகள் இருக்கிறார்கள், புலிகளின் அச்சுறுத்தல் இருக்கிறது, இங்கே நவம்பர் இருபத்தி ஓராம் தேதி பேரணிக்கு வாங்கன்ற விடயத்தை தான் ஆழமாக சொல்லிக் கொள்றார். இதுதான் ஒரு அடிப்படையான விஷயம். கந்தசாமி இன்பராசா கூறிய விடயம் என்பது அவர் யூடியூப் தளத்தில் அவர் அவர் பொதுவான இந்த விடயத்தை கூறினார். அவர் அண்மை காலமாக ஏற்கனவே அவருக்கு யாழ்ப்பாணத்திலே அருண் சித்தார்த்துக்கு வந்து சாணி அடி கிடைச்சது. சாணி அடி இளைஞர் சாணியால் அடித்தார். அவர் சஜித்திர கட்சி ஒரு பேரணி போன போது எதிர்த்து குரல் செய்தார். அதற்கு யாழ்ப்பாணத்திலே இவருக்கு கடுமையான எதிர்ப்பு இருக்கு. இவருக்கு யாழ்ப்பாணத்தில் வாரதுக்கு ஒருத்தரும் இல்லை, அவர் கொஞ்சம் பேரை வச்சுக்கொண்டு கொஞ்சம் பேரை காசுல வச்சுக்கொண்டு தான் இந்த வேலை செஞ்சு கொண்டிருக்கார். இவர் அருண் சித்தார்த்தை நீங்கள் பார்த்தீங்கன்னா நண்பர்களே, வடிவா நீங்கள் விளைய கொண்டு வர பின்புலத்தை அவர் பார்த்தீங்கன்னா ஆரம்பத்தில் வந்து ஆவா குழுன்ற தலைவர் என்று சொல்லி தன்னை அடையாளம் காட்டிக் கொண்டார். மும்மொழியிலும் அவர் காற்றல் இருக்கிறார். அவருடைய அம்மா ஆசிரியர் என்று சொல்லப்படுகிறது. அவர் பிறகு பார்த்தீங்கன்னு சொன்னால் மெது மெதுவாக அங்கஜன் ராமநாதனோடு நின்றார். அங்கஜன் ராமநாதனோடு தேர்தல் கேட்டார் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி கை சின்னத்தில். அப்போ அவர் பெரியாரியம் என்று சொல்வது வந்து ஒரு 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 பம்மாத்து வேலை தான். பெரியாரியம், சாதி ஒடுக்குமுறை அப்படி இவங்களை யாரும் ஒடுக்கி செஞ்சதாக காணப்படலை சார். யாழ்ப்பாணத்தில் இப்படியான விடயங்கள் கடந்த காலம் நிகழ்ந்திருந்தாலும் இவரை விசேடமாக இப்போ அப்படி ஒருத்தரும் ஒரு விஷயம் செய்யறதில்லை. இவரை இப்படி சாதி குறைந்தவர் அப்படியெல்லாம் விடயங்கள் இடம்பெறுவது இல்லை. ஆனால் இவர் திட்டமிட்டு சாதியின் பெயரிலே ஒடுக்குமுறையின் பேர் அம்பேத்கர் அம்பேத்கர் என்ற பெயரை வச்சு கொண்டு வந்து தனது தென்னிலங்கை மட்டத்தினருக்கு தேவையான அரசியலை செய்து கொண்டிருக்கிறார். கடந்த காலங்களுக்கு தெரியும், துணுக்காய் வதமுகாம் பற்றி கதைச்சார். அவர் அவர் அடிப்படை நோக்கமே தென்னிலங்கை தரப்புகளுக்கு ஒத்துதுவது, தென்னிலங்கை தரப்புகள்கிட்ட பணங்களை வேண்டிக் கொண்டு ஒத்துதுற விடயத்தை தான் செய்து கொண்டிருக்கிறார். இப்போ கடந்த காலங்களில் இருந்து அவர் துணுக்காய் வத முகாமிலிருந்து இப்போ மட்டும் பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக அதே விளையாட்டு தான் பார்த்துருக்கார். தென்னிலங்கையில் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், இவர பொஸ் இவர பொஸ் யாருன்னு சொன்னால் அவங்களுக்கு தெரியும், திலித் ஜெயவீர் திரண தொலைக்காட்சியினை வந்து முதலாளி.
இவர் இந்த விஷயத்தை சொல்லி கொஞ்ச நேரத்திலே திரண திரண இணையதளம் அந்த செய்தியை போட்டு திரண தொலைக்காட்சியில் இந்த செய்தி போயிருக்கு. அப்போ பார்க்கணும் நண்பர்களே, திட்டமிட்டு நவம்பர் இருபத்தி ஒன்றாம் தேதி பேரணியை வலியுறுத்தி இவர்கள் ஒரு பூதாகரத்தை கிளப்புகிறார்கள். வடி நீங்கள் வடிவாக பார்த்தீங்கன்னா இன்னொரு விஷயம் உங்களுக்கு தெரியும், அருண் சித்தார்த் தமிழில் கதைக்கல. அவர் ஊடகவியலாளர் சந்திப்பு பேஸ்புக்கில் முழுமையாக இருக்கு. அவர் பேஸ்புக்கில் அவர் எந்த இடத்துலையும் தமிழில் கதைக்கிறார், அவர் முழுமையாக சிங்களத்தில் கதைக்கிறார். இதுல இருந்து திட்ட தெளிவாக தெரியுது, சிங்களத்தில் கதைப்பதன் வாயிலாக இவருடைய செய்தி சிங்கள மக்களுக்கு தான் போகணும். அங்கிருந்து ஜெயவீர சொல்லியிருக்கார், அவரோட போஸ் சொல்லியிருக்கார், நீங்கள் சிங்களத்தில் கதை என்று. அப்போ சிங்களத்தில் கதைப்பதன் வாயிலாக தென்னிலங்கை சிங்கள மக்களுக்கு இப்படி அச்சுறுத்தல் இருப்பதாகவும் புலிகள் இருப்பதாகவும் ஒரு பொய்யான வதந்திகளை உருவாக்கி மீண்டும் ஒரு ரணகலத்தை உருவாக்குவதற்காக தான் வேலை செய்கிறார். கடந்த காலத்தில் உங்களுக்கு தெரியும், இலங்கை அரசாங்கம் மிக திட்ட தெளிவாக அறிவிச்சிருக்கு, உயிர்த்த ஞாயிறு தாக்குதலுக்கும் கடந்த அரசாங்கத்துக்கும் நெருங்கிய தொடர்பு இருக்கின்றார். அதாவது சாபின்ற விவகாரம் அது தொடர்பிலும் கடந்த அரசாங்கங்களுக்கு தொடர்பு இருக்குன்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்ப மிக தெளிவாக இந்த விஷயங்களை பார்க்கக்கூட சாணி அபேசகர் வடிவாக சொல்லியிருக்கார், குற்றப்புலனாய்வு திணைக்களம் தெளிவாக அறிவிச்சிருக்கு, கடந்த அரசாங்கத்துக்கும் இந்த உயிர்த்த ஞாயிறு தாக்குதலுக்கும் சம்பந்தம் இருக்கின்றது, ஆட்சி மாற்றத்தை அடிப்படையாக தான் வேலை செஞ்சிருக்காங்க. அப்ப இலங்கையிலையும் பார்க்கக்குள்ள இப்படியான விடயங்களை பார்க்கக்குள்ள இலங்கையில் இவர்கள் ஒரு தென்னிலங்கை பேரணிக்காக எப்படியெல்லாம் விளையாட்டை காட்டுகிறான்னு பாருங்க நண்பர்களே. எல்லாம் காசு செய்கிற வேலை, காசுக்காக இப்படியான வேலையை செய்வதை காணக்கூடியதாக இருக்குது. இது ஒரு துயரமான விடயம். அவர் வேணுமென்று சொன்னால் கந்தசாமி இன்பராசா தொடர்பில் அவர் குற்றச்சாட்டு முன்வைக்க வேண்டாம், அவர் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தை முறைப்பாடு செஞ்சிருக்கலாம், முறைப்பாடு செஞ்சுட்டு செவ்வியை கொடுத்துருக்கலாம், இப்போ போலீஸில் போய் முறைப்பாடு செஞ்சிருக்கலாம். அதை பற்றி எதுவுமே செய்யாமல் அவர் ஊடகவியலாளர் சந்திப்பை மட்டும் தான் சொல்கிறார். ஏன்னா இவருக்கு போ ஏன் இவருக்கு தெரியும் என்று சொன்னால் கந்தசாமி இன்பராசா சும்மா கதைச்சதே இல்லை யூடியூப்ல, இவருக்கு ஃபோன் பண்ணி சொல்ல இல்லை, இல்லாட்டி இவருக்கு கடிதம் அனுப்பல, இவர் வீட்டை போகல. அப்போ இவருக்கு தெரியும் அவர் கதைகளை நிறுத்த வேணும். கந்தசாமி இன்பராசா அந்த அந்த அவர் சொல்கிற அந்த பேட்டியை பார்க்கக்குள்ள வந்து அவர் கடந்த காலங்களில் இடம்பெற்ற விடயங்களையும் இவர் இப்படியா இவர் இந்த தமிழ் மக்களுக்கு எதிரான புலிகளுக்கு எதிரான அரசியலை செய்யக்கூடாதுன்னு சொல்லி சொல்வதை காணக்கூடியதாக இருக்கிறதே ஒழிய இப்படி உயிர் அப்படியான விடயங்கள்லாம் பெரிதாக அவர் உன்னிப்பாக சொல்லல, நிப்பாட்டணும்னு சொல்ல கதையை நிப்பாட்டணும். அப்போ அந்த அடிப்படையில் பார்க்கக்குள்ள கந்தசாமி இன்பராசாவை இலக்கு வைக்கிற நோக்கம் இவருடைய நவம்பர் இருபத்தோராம் தேதி பேரணிக்கு வலுச்சேர்க்கும் முகமாக தான் இந்த வேலைகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். எனவே நண்பர்களே, இவர் வேணுமெண்டா நேரடியாக அறிவிக்கலாம், தமிழ் மக்களே நவம்பர் இருபத்தொராம் தேதி பேரணிக்கு வாங்க, நாமல் ராஜபக்ச உங்களோட இருக்கார், என்னுடைய என்னுடைய பொஸ் இருக்கார், யாரு திரு ஜெயவீர் இருக்கிறார் என்று இவ்வளோ பேர் இருக்காங்க, நீங்கள் வாங்க, உங்களுக்கு தனி போத்தல் தாரம், உங்களுக்கு காசு தாரம்னு அறிவிக்கலாம். அதை விட்டு போட்டு சின்ன புள்ளத்தனமா இந்த வேலைகளை செய்யும் நண்பர்களை ஏற்றுக்கொள்ளப்பட முடியாத விடயம். அவர் கந்தசாமி இன்பராசா என்ன காய்ச்சார்ன்ற விஷயத்தை நான் உங்களுக்கு போட்டிருக்கேன், அந்த இவர் இவர் பிரஸ் மீட்டில் காண விஷயத்தை போட்டிருக்கோம். என்ற அருண் சித்தார்த் வந்து உண்மையிலேயே கந்தசாமி இன்பராசா தனக்கு உயிர் அச்சுறுத்தல்னா உடனடியாக அவர் போயிருப்பார் குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு. யூடியூப்ல வச்ச காய்ச்ச விஷயத்தை வச்சு நடவடிக்கை எடுக்கல. அவங்க உனக்கு நேரடியாக யூடியூப்ல காய்ச்ச வச்சு நடவடிக்கை எடுக்க இயலாது, போன் போன் மூலமாகவோ தனக்கு நெருங்கிய வீட்டில் வந்து தாக்குதல் மேற்கொண்டிருந்தா கூட நடவடிக்கை எடுக்கும். அப்போ இவர் பொலிசுக்கு போகாமல் இந்த ஊடகவியலாளர் சந்திப்பை வச்சதன் வாயிலாக இவருடைய கள்ள முகத்தனம் விளங்குது. அதே நேரம் இவர் நேரடியாக சிங்களத்தில் மட்டும் காய்ச்சிருக்கிறார்.
சிங்களத்தில் காய்ச்சதை வச்சும் பார்க்கக்குள்ள சிங்கள மக்களுக்கு நவம்பர் இருபத்தி இருபத்தொராம் தேதிக்கான செய்தியாக தான் இருக்குது. அப்போ அங்காள பக்கம் பார்த்தீங்கன்னு சொன்னால் தேரர் இருபத்தொராம் தேதி பேரணிக்கு வாங்க புத்த சிலை வச்சுட்டு புத்த சிலையை தூக்கிட்டாங்கன்னு சொல்கிறார். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னு சொன்னால் சரத் வீரசேகர சொல்கிறார், புத்த சிலையை தூக்கிட்டாங்க வாங்கன்னு சொல்கிறார். பார்க்கல நண்பர்களே, இவர்கள் இலங்கை தீவுல பல்வேறுபட்ட பிரச்சனைகளை உண்டு பண்ணும் முகமாக தான் பேசுகிறார்கள். அப்போ தமிழ் மக்களை பார்த்தீங்கன்னா தமிழ் மக்கள் எங்கேயுமே ஒரு போராட்டத்துக்கும் ஒரு ஒரு அட ஒரு மீண்டும் ஒரு தேவையில்லாத விஷயத்துக்கும் தமிழ் மக்கள் தயாராக இல்லை. தமிழ் மக்கள் எல்லா இடங்கள்லையும் பார்க்கலாம், அவர்கள் அமைதிக்கு தான் தயாராக இருக்கிறார்கள். இப்போ நாங்கள் திருவண்ணாமலையை பொறுத்தவரை பார்க்கக்குள்ள நான் நேற்று காணொலி சொல்லியிருந்தேன், சிங்கள மக்கள் கூட திருவண்ணாமலை இருக்க சிங்களாக்கள் அந்த புத்த சிலை வைக்கிற விஷயத்துக்கு பெருமளவில் போகல. அங்கேயோ இருந்த அந்த தேரர் தான் இந்த அங்கேயோ இருந்த ஆக்களை கூட்டிக் கொண்டு வந்திருக்கார். திருவண்ணாமலையில் இருக்க பெரும்பான்மையான சிங்கள மக்களும் அமைதியை தான் நாடுறாங்க. அப்போ ஒரு சிலரை வைத்துக்கொண்டு அனைத்து விடயங்களையும் விடை போடக்கூடாது. நவம்பர் இருபத்தொராம் தேதியை வைத்து இவர்கள் மிக தெளிவாக திட்டமிடுகிறார்கள். நாமல் ராஜபக்ச போன்றவர்களுக்கு ஒரு கருப்பொருள் இல்லை, இப்போ கருப்பொருள் கிடைச்சிட்டு இனி நவம்பர் இருபத்தொராம் தேதிக்கு சிங்கள மக்கள் அந்த இங்கே கிராமங்களில் இருக்க சிங்கள மக்களை கொண்டு வரலாம். அப்போ அதுக்காக தான் இந்த வேலை செஞ்சிருக்கான் நண்பர்களே. இது திட்ட தெளிவாக இருக்குது. அருண் சித்தார்த்த விளையாட்டு. மீண்டும் ஒரு காணொலி சந்திப்போம். நான் உங்கள் செந்தூர். நன்றி, வணக்கம்.